ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளின் சிறிய தியானத்திற்காக நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் ஐந்தாம் ஆறாம் வசனங்கள். இந்த இரண்டு வசனங்களில் மட்டும் ஒரு சம்பவம் அங்கே சொல்லப்பட்டிருக்கு. அது என்னது அப்படின்னா, திம்னாத் அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு பெண்ணை கண்டதாக நாம் பார்த்தோம். சிம்சோன் சிம்சோன் வந்து திம்னாத்துக்கு சென்றான். அங்கே ஒரு பெண்ணை கண்டான். தகப்பனிடம் தாயிடம் வந்து சொல்கிறான், அந்த பெண்ணை எனக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று சொல்லி. அவங்க தடுக்கிறாங்க. இல்லை, பிடிவாதமாக இல்லை, எனக்கு அவள் தான் என் கண்ணுக்கு மிகவும் பிரியமானவள் சொல்லுகின்ற ஒரு காரியத்தை நம்ம பார்க்குறோம். உடனே சரின்னு சொல்லி இப்போ சிம்சோனுடைய விருப்பத்தின்படி சிம்சோனும் அவனுடைய பெற்றோரும் தாய் தகப்பன் எல்லாரும் திம்னாத்துக்கு புறப்பட்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த பெண்ணை பார்த்து வரலான்னு நினச்சி அவங்க போய்கிட்டு இருக்கிறாங்க. போய்கிட்டு இருக்கிற வழியில் ஒரு வேளை சிம்சோன் கொஞ்சம் தனியாக போயிருப்பார் போல தெரியுது. அப்போது அங்கே சிம்சோனுக்கு எதிராக ஒரு கர்ச்சிக்கிற ஒரு பால சிங்கம் அங்கே வருது. உடனே இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, கர்த்தருடைய ஆவியானவர் சிம்சோனின் மேல் இறங்கினார். ஏன்னா ஏற்கனவே நம்ம பார்த்தோம், அவனை அதிசயமாக பிறக்க வச்சு ஆசீர்வதித்து ஆவியினால் நிரப்பி ஏவ தொடங்கினார். கர்த்தருடைய ஆவி இவனுக்குள்ளே இருந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ இந்த சிங்கத்தை பார்த்த உடனே, அது கர்ச்சி கர்ச்சிக்கிற ஒரு பால சிங்கம், அந்த பயங்கரமான ஒரு சிங்கத்தை பார்த்த உடனே கர்த்தருடைய ஆவியானவர் சிம்சோனின் மேல் இறங்கினார். அவ்வளோதான். என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஒரு ஆட்டுக்குட்டியை வந்து அப்படி எப்படி ஒரு கிழிச்சி போடுற மாதிரி தன்னுடைய பலத்தினால, அதாவது தன்னுடைய பலன் இல்லை, ஆண்டவர் தனக்கு கொடுத்த அந்த பலத்தினால ஒரு அந்த சிங்கத்தை, ஒரு பெரிய பால சிங்கத்தை ஒரு ஆட்டுக்குட்டியை போல் இரண்டாக கிழித்து போட்டான் என்று சொல்லி வேதத்தில் சொல்லியிருக்கு. ஒருவேளை தன்னுடைய சுய பலத்தினால, சிம்சோனுடைய சுய பலன், சிம்சோனுடைய சுய அந்த வல்லமையினால் பராக்கிரமத்தினால இந்த காரியத்தை நிச்சயமாக செய்ய முடியாது. அந்த சிங்கம் வந்து சிம்சோனை மேற்கொண்டு விடும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் கர்த்தருடைய ஆவியானவருடைய பலன் இருந்ததுனால, கர்த்தருடைய ஆவியின் அபிஷேகம் இருந்ததுனால சிம்சோனால் இந்த காரியத்தை செய்ய முடிந்தது. அப்போ அதனுடைய சுய பலன் இல்லை, ஆண்டவருடைய பலத்தால் இந்த காரியம் முடிந்தது என்பதை நாம் வேதத்தை நம்ம பார்க்குறோம். இதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா தாவீது, தாவீதோட கர்த்தருடைய ஆவியானவர் இருந்தார். கர்த்தர் வந்து தாவீதோட கூடவே இருந்தார். அதனால் அவன் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கும்போது, ஒரு வேளை சின்ன பையனாக தான் இருந்திருப்பான். அப்போ கூட ஆடு மேய்ச்சிட்டு இருக்கும்போது ஒரு தடவை ஒரு சிங்கம் வந்துச்சு, இன்னும் ஒரு தடவை ஒரு கரடி வந்தது. ஆனால் அந்த இரண்டையுமே ஒரு ஆட்டை கிழிப்பதை போல் அந்த வாயை பிடிச்சி கிழித்து எறிந்தான். காரணம் என்ன அப்படின்னா, இதெல்லாம் சுய பலத்தினால், ஒரு மனிதனுடைய பலத்தினால் நிச்சயமாக செய்து முடிக்க முடியாத ஒரு காரியம். ஆனால் ஆண்டுடைய பலன், ஆண்டுடைய ஆவியின் அபிஷேகம் அது இருக்கும்போது எந்த காரியத்தையும் நாம் சாதிக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம இதில் தெ தெரிந்து கொள்ளலாம். ஒருவேளை அந்த சிம்சோனுக்கு எதிராக ஒரு கர்ச்சிக்கிற சிங்கம் வந்ததைப் போல தாவீதுக்கு எதிராக ஒரு சிங்கம் புறப்பட்டு வந்ததைப் போல, ஒரு கரடி புறப்பட்டு வந்ததைப் போல, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நமக்கு எதிராக அநேக நேரத்தில் சத்துரு கர்ச்சிக்கிற சிங்கம் போல வருவான். எவனை விழுங்கலாமோ என்று சொல்லி அவன் வகை தேடி அலைகிறான். யாரை விழுங்கலாம், யாரை சாச்சரலாம், யாரை அப்படியே ஒன்றுமில்லாமல் பண்ணிடலாம், யாரை நம்ம மேற்கொண்டு விடலாம் அப்படின்னு சொல்லி இந்த பிசாசு சிங்கத்தை போல வரான். இன்னொரு இடத்துல சொல்லியிருக்கு, அவன் சிங்கத்தை போல பதிவிருப்பான். எப்போ யார் மாட்டுறாங்களோ அவ்வளோதான், அவங்கள தாக்கி தன்னுடைய வல்லமைக்கு நேராக அவனை க கொண்டு போயிடுவான். அப்போ இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் இந்த போராட்டத்தை நம்ம மேற்கொள்ளணும், சாத்தானை மேற்கொள்ளணும். சிங்கம் போல் கர்ச்சிக்கிற சிங்கம் போல் வருகிற அந்த சாத்தானை மேற்கொள்ளணும் அப்படின்னா நம்முடைய சுய பலன், நம்முடைய சுய ஞானம், நம்முடைய சுய அறிவு, இதால் எதுவுமே செய்ய முடியாது. நம்முடைய அறிவுனால் நம்முடைய பலத்தினால் முயற்சி பண்ணால் அது வந்து ஒன்றும் இல்லாமல் போயிடும். சத்துரு தான் நம்மளை மேற்கொண்டு விடுவான். ஆனால் அதே நேரத்தில் ஆண்டவருடைய ஆவியின் அனுக்கிரகத்தோடு, ஆண்டவருடைய ஆவியின் பலனோடு, ஆண்டவருடைய ஞானத்தோடு, ஆண்டவருடைய வல்லமையோடு நாம் செயல்படுவோம் என்றால் நிச்சயமாக அந்த சாத்தானை நாம் ஜெயித்து விட முடியும். அப்போ இன்றைக்கி நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கக்கூடிய ஒரு காரியம், ஆண்டவர்கிட்ட அநேக காரியம் நம்ம கேட்குறோம். வேதத்தில் சொல்லியிருக்கு, கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான், கேட்கிற எதையும் பெற்றுக்கொள்கிறான். ஆண்டவரத்தில் யாரை யார் எதை கேட்குறாங்களோ அவங்களுக்கு கேட்டது கிடைக்கும். இன்றைக்கி உலகத்தில் அநேக நேரத்தில் நம்ம சுய காரியமாக அநேக காரியங்களை ஆண்டவர் எனக்கு அதை தாங்க இதை தாங்க அப்படின்னு நிறைய காரியம் நம்ம கேட்குறோம். அது ஆண்டவர் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறார். ஆனால் இந்த உலகத்தில் சத்துருக்களோடு நமக்கு போராட்டம் உண்டு, வானமண்டல பொல்லாத சேனைகளோடு போராட்டம் உண்டு. இவைகளை மேற்கொள்வதற்கு நமக்கு ஞானம் வேணும். இவைகளை மேற்கொள்வதற்கு ஆண்டுடைய ஆவியின் அபிஷேகம் வேணும். இதை நம்ம ஆண்டவரத்தில் கேட்கிறோமா? யோசிப்போம். அநேக நேரத்தில் விழுந்து போகிறோம். அநேக நேரத்தில் பாவத்தில் சிக்கி விழுந்து போகிறோம். அநேக நேரத்தில் பிசாசின் பிடியில் சிக்கி விழுந்து போகிறோம். அநேக நேரத்தில் வியாதியின் பிடியில் சிக்கி அப்படியே விழுந்து போகிறோம். காரணம் என்ன அப்படின்னா, ஆண்டவர் நம்ம கூட இல்லை, ஆண்டவருடைய அந்த அபிஷேகம் நம்ம இடத்துல இல்லை. அதுதான் காரணம். அப்போ இன்றைக்கு நம்ம ஒரு முடிவுக்கு வரணும். என்ன அப்படின்னா, ஆண்டவர்கிட்ட நான் அதை கேட்குறேன் இதை கேட்குறேன்னு எல்லாத்தையும் கேட்டு நம்ம பெற்று அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அதோடு கூட இன்றைக்கு ஆண்டவரே நம்முடைய ஆவியின் அபிஷேகத்தை தாரும், நம்முடைய ஆவியானவர் எப்பொழுதும் என் கூடவே இருக்கட்டும் ஆண்டவரே, நம்முடைய ஆவியானவர் இருந்தால் தான் என்னையால் மேற்கொள்ள முடியும் எதை எல்லாவற்றையும். அந்த உணர்வோடு ஆண்டவரத்தில் கேட்போம். நிச்சயமாய் கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான் என்ன வசனத்தின்படி நாம் கேட்கிற அந்த ஆவியின் அபிஷேகத்தை நிச்சயமாய் ஆண்டவர் நமக்கு தருவார். அந்த வல்லமையை நாம் பெற்றுக்கொண்டவர்களாய் சாத்தானை மேற்கொள்வதற்கு கர்த்தர் நமக்கு நிச்சயமாக பலன் கொடுப்பார். ஜெபம் செய்வோம்.
நல்ல பிதாவே, நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. சிம்சோனுக்கு எதிராக கர்ச்சிக்கிற சிங்கம் வந்தபோது உம்முடைய ஆவியின் அபிஷேகம் இருந்ததால் அவன் மேற்கொண்டான். தாவீதுக்கு எதிராக சிங்கம் கரடியெல்லாம் புறப்பட்டு வந்தபோது உம்முடைய ஆவியானவர் கூட இருந்ததுனால அவர்கள் மேற்கொண்டான் ஆண்டவரே. அதே போல் கர்த்தாவே, நாங்களும் இடத்துல அநேக காரியங்களை கேட்டு பெற்றுக்கொண்டு இருக்கிறோம். இப்பொழுதும் இன்றைக்கு ஆண்டவரே ஆவியின் அபிஷேகத்துக்காக ஜெபிக்கிறோம். உம்முடைய ஆவியின் வல்லமையை ஊற்றும் ஆண்டவரே. உம்முடைய ஆவியின் வல்லமையால் எங்களை நிரப்பும். ஆவியின் அபிஷேகத்தால் எங்களை நிரப்பும். ஞானத்தின் ஆவியால் எங்களை நிரப்பும் ஆண்டவரே. பலத்தின் ஆவியால் எங்களை நிரப்பும் ஆண்டவரே. தைரியத்தின் ஆவியால் எங்களை நிரப்பும் ஆண்டவரே. பரிசுத்தத்தின் ஆவியினால் எங்களை நிரப்பும் ஆண்டவரே. அதெல்லாம் நாங்கள் பெற்றுக்கொண்டு ஆண்டவரே, இந்த உலகத்தில் எந்த சக்தியாக இருந்தாலும் வியாதி, பலவீனம், பிசாசு, போராட்டம் எல்லாவற்றையும் மேற்கொள்ள நீர் எங்களுக்கு பலன் தந்துடணும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.